அட்டமத்து சனிக்கு பரிகாரம் என்ன? சனி தசை வந்துவிட்டாலே சந்தேகத்தை ஏற்படுத்திவிடும். யார் என்ன சொன்னாலும் நம்பக்கூடாது. அட்டமத்து சனி நேரடியாக சண்டையை உருவாக்காமல் நம்மை சார்ந்த உறவினர்கள் மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கிடுங்க. பரிகாரம் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக சந்தேகப்படுதலை தவிர்க்க வேண்டும். உப்பு இல்லாமல் சாப்பிட வேண்டும் என்று சொல்வார்கள். சுவையான உணவுகளை குறைத்து கொண்டு உப்பு சப்பில்லாமல் சாப்பிடவும் சகிப்புத்தன்மையை அதிகரித்து கொள்ளவும் முயற்சிக்க வேண்டும். எது நடந்தாலும் தாங்கிக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் நம்மை கேவலமாக எது சொன்னாலும் தாங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக சனிக்கிழமைகளில் எள் விளக்கு ஏற்றலாம். இல்லைன்னா சனிக்கிழமைகளில் ஊனமுற்றவர்கள் அல்லது மனநலம் குன்றியவர்களுக்கு உதவலாம். பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்கலாம். எதை எடுத்தாலும் தாமதமாகும். கோபப்படக்கூடாது. தாங்கிக் கொண்டு பொறுமையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும் என்று தான் சொல்லலாம். நல்லெண்ணெய், உளுந்து, இரும்பு சட்டி இதெல்லாம் ஏழை எளியோருக்கு தானம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபட்டால் சனியின் பாதிப்புகள் குறையும். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை வழிபட தோஷங்கள் நீங்கும்.